Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் பதினேழாம் தேதி மாலை நிலவரப்படி தங்கம் விலை நிலவரம் எப்படி இருக்குது, சர்வதேச அளவில் எப்படி இருக்குது, இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எப்படி இருக்குது, நாளை தங்கம் விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து காலையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சி பத்தாயிரத்தி இரநூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குது. வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம், மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து மறுபடியும் குறைஞ்சு தான் காணப்படுது. ஆனால் நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து காலையில் எண்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு பைசா அந்த ரேஞ்சுக்கு வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்துட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பைசா மேலேயே வந்து நமக்கு வீக் தான் ஆயிருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு நல்ல இறக்கத்திலே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கு தங்கத்தோட விலை வந்து குறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலேயே தங்கத்தோட விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதனைத் தொடர்ந்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் குறைஞ்சு தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு அஞ்சு பைசா தான் வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை குறைஞ்சும் காணப்படுது. ஸோ ஒரு ரெண்டு ரூபாய் வரைக்கும் வெள்ளியோட விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபாய் வரைக்குமே வெள்ளியோட விலையும் குறையலாம். ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நாளை காலை ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இனிமேல் வந்து டைம் வந்து நமக்கு நிறைய இருக்குது.